செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உனக்கான பேரதிர்ஷ்ட செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். உன் முன்னால் வந்திருக்கின்ற இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் நீ நிறைவாக பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். என்ன நடந்தாலும் நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கை உன் கைகளில் அழகாக மாற வேண்டிய தருணம் வந்துவிட்டது. எவ்வளவோ பிரச்சனைகளை கடந்து இந்த வாழ்க்கையில் நீ உனக்கான ஓரிடத்தை பிடித்து விட்டாய். இதை நினைத்து நினைத்து நீ முதலில் பெருமகிழ்ச்சியோடு இரு. நிச்சயமாக நடக்கும், நடக்காமல் போகாது என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என்ன நடந்தது என்று என் பிள்ளை நீ இப்போது யோசிக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து முடிந்த விஷயங்கள் எல்லாம் உன் கண் முன்னால் வந்து நிற்கின்றதல்லவா? நான் எதையெல்லாம் தொலைத்தேன், எந்த விஷயத்தை எல்லாம் எழு எடுத்து விட்டோம் என்று சொல்லி என் குழந்தை நீ மேலும் மேலும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இனியும் இந்த வருத்தத்தை எல்லாம் போக்கி உனக்கு நடப்பதெல்லாம் என்னவென்று உனக்கு நிச்சயமாக வேண்டிய நேரம் உன் அம்மாவாகிய எனக்கு வந்துவிட்டது. என் குழந்தையே, நாளை விடியலில் உன்னுடைய எதிரில் நான் சொல்கின்ற இந்த அடையாளத்தோடு ஒருவர் உன் இல்லத்தில் வருகிறார் என்றால் என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் தெய்வத்தின் அருள் உனக்கு நிறைவாக கிடைத்திருக்கிறது என்றுதான் அர்த்தமாகும். தெய்வத்தின் அருள் விரைவாக கிடைத்து விட்டால் மட்டும் போதுமா என்று என் பிள்ளை நீ கேட்க மாட்டாய். ஆனால் இல்லை, ஆனால் என் பிள்ளை தெய்வம் இருப்பதையே நீ உணர்வு பூர்வமாக உணர வேண்டும். உன்னை சுற்றி சுற்றி தெய்வம் உனக்கு என்னெல்லாம் செய்கின்றது என்பதையும் நீ உணர்வு பூர்வமாக உணர்ந்தால் மட்டும்தான் தெய்வத்தின் அன்பினை முழுமையாக பெற்று கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தமாகும். அப்பேற்பட்ட இந்த வாழ்க்கையில் உனக்கானது எல்லாம் உன்னிடத்தில் கொடுக்க என்றும் என்றென்றும் இந்த வராகி அம்மா உன் முன்னால் வந்து நிற்கின்றேன் என்பதை புரிந்து கொண்டால் போதும். மனநிறைவான ஒரு வாழ்க்கையை நான் உனக்கு காண்பித்து கொடுக்க போகிறேன். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய எண்ணங்கள் ஒவ்வொன்றும் உன்னை எந்த ஒரு விஷயத்தையும் தெளிவு பெற்றுக்கொள்ள அனுமதிப்பதில்லை. ஏனென்றால் எதற்கெடுத்தாலும் குழப்பம், எதற்கெடுத்தாலும் தயக்கம். இப்போது உனக்குள் இருக்கின்ற இந்த குழப்பத்தையும் தயக்கத்தையும் உனக்குள் இருந்து நான் வெளியேற்றி இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற உன்னுடைய ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் நான் உன் கைகளில் முழுமையாக ஒப்படைக்கிறேன். எல்லா விஷயங்களையும் உனக்கு நான் நிறைவாக கொடுக்கிறேன். என் குழந்தையே, இப்போது உன் வராகி அம்மா என்னெல்லாமோ உன்னை சோதித்ததல்லவா? நான் சொல்கின்ற இந்த அடையாளம், அதாவது நான் நான் சொல்கின்ற இந்த வண்ணத்தில் இவரிடத்தில் ஒரு துணி இருந்துவிட்டால் போதும், நிச்சயமாக என் குழந்தை நீ நினைத்த வெற்றி உன் கைகளில் பெறப்போகின்றாய் என்றால் அவ்வளவு எளிதில் யார் கண்களுக்கும் தென்படாது. என்னுடைய வார்த்தைகளை கேட்கின்ற என் பிள்ளை, அது உன் கண்களுக்கு தென்பட்டால் நிச்சயமாக நீ நினைத்ததையெல்லாம் சாதித்து விடுவாய். நீ நினைத்த வெற்றியை உன் கைகளில் உறுதி செய்து விடுவாய். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, உனக்காக நான் கொடுக்க நினைக்கின்ற அத்தனை உண்மைகளையும் என்னவென்று என் பிள்ளை நீ எப்போதுமே புரிந்து கொள்வாய். நான் அவ்வளவு எளிதில் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். என் பேச்சை கேட்டு மீறி, நான் சொல்கின்ற வார்த்தைகளை மீறி சென்றாயானால் அதை மட்டும்தான் நான் உன்னை விட்டு விலக வேண்டிய நேரம் ஏற்படும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இல்லாத பட்சத்தில் என் சொல் கேட்டு நடக்கின்ற என் பிள்ளையாக நீ இருக்கும்போது அம்மா எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னை விட்டு ஒரு அடி தொலைவு கூட நகர்ந்து செல்ல மாட்டேன். உனக்கான வெற்றியை உறுதி செய்யாமல் உன்னை விட்டு வேறெங்கும் நகர்ந்து செல்ல மாட்டேன். நல்ல நேரம் உனக்கு நிச்சயமாக வரும்போதெல்லாம் இந்த அம்மா உன் கண் முன்னால் தோன்றி இருப்பதையும் நீ உணர்ந்திருப்பாயா? என் பிள்ளையே, இந்த இரவில் உன்னுடைய மனதில் தேவையில்லாத ஆயிரம் ஆயிரம் சிந்தனைகள் உன் மனதிற்குள் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இதிலிருந்து உன்னை நான் மீட்டு கொண்டு வர வேண்டும். இந்த நிலையிலிருந்து உன்னை நான் வெளியில் கொண்டு வர வேண்டும். உனக்குள் இருக்கின்ற ஏகப்பட்ட விஷயங்களை நீ வெளிக்கொண்டு வந்தால் மட்டும்தான் உன்னால் நிம்மதியாக வாழ முடியும் என்பதையும் நீ உணரத் தொடங்கிவிட்டாய் அல்லவா? எந்த மாற்றங்களையும் என் பிள்ளையினால் தெளிவாக உணர முடியவில்லை. எந்த திருப்பங்களையும் என் பிள்ளையினால் தெளிவாக உணர முடியவில்லை. சற்றென்று ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை.
ஆனால் உன்னை சுற்றி நடப்பது என் எனக்கு என்னவாக இருக்கிறது என்பதையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. எல்லாம் உனக்கே உனக்கானதாக உன் கைகளில் வந்து சேர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அந்த தருணத்தை நான் உனக்கு குறித்து கொடுப்பதனால்தான் இப்போது இந்த நொடி பொழுதில் நான் உன் வாழ்க்கையை உன் கைகளில் உறுதி செய்து கொடுக்கின்றேன். நாளைய விடியலில் இந்த அடையாளத்தோடு நீ இவரை காணும் போது உடனே நீ என்ன சொல்ல வேண்டும் என்பதையும் உன் அம்மா உனக்கு சொல்லிக் கொடுக்கின்றேன். என் செல்ல குழந்தையே, சர்வசாதாரண விஷயம் அல்ல. அவ்வளவு எளிதில் யார் வாழ்க்கையில் நடக்கின்ற காரியம் அல்ல. உனக்கு நடக்கின்ற இந்த நேரம் நீ நினைத்ததை விட அதிகப்படியான வெற்றியை நிச்சயமாக நீ உறுதி செய்ய போகிறாய் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். நினைத்ததை விட அதிகப்படியான மாற்றங்களை என்னவென்று தெரிந்து கொள்ளப் போகின்றாய் என்பதையும் நீ உணர வேண்டும். உன் கைகளில் நான் உனக்கு என்ன கொடுக்கப் போகின்றேன் என்பதையும் உணர வேண்டும் என்று நினைத்தேனோ அது என் குழந்தை நீ முழுமை முழுமையாக மகிழ்ச்சியோடு தெளிவான எண்ணங்களோடும் பெற்றுக்கொண்டாலே போதும். உன் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக உனக்கு மாறும். இந்த வாழ்க்கை இன்று உனக்கு கொடுத்த இந்த துன்பத்தை எல்லாம் கடந்து என் பிள்ளை உனக்கான நல்ல நேரத்தை நிச்சயமாக உருவாக்கும். எப்போதும் போல என் பிள்ளை நீ தெளிவான எண்ணங்கள் உனக்குள் நீ வளர்த்து கொள்ள வேண்டிய நேரம் இந்த அம்மாவின் அன்பினை முழுமையாக பெற்றுக்கொள்ளக்கூடிய தருணம் என்னுடைய வாழ்க்கையில் அன்பினை முழுமையாக பெற்றுக்கொள்ள வந்துவிட்டது. நீ அடைந்த வேதனைகளும் சோதனைகள் எல்லாம் உன்னை உச்சத்தை நோக்கி அழைத்து சென்று கொண்டிருக்கின்றது. அப்பேற்பட்ட நேரத்தில் இந்த அடையாளத்தோடு வருகின்றவரை நீ கண்டுவிட்டாயானால் உனக்கே தெரிந்துவிடும் நாம் வாழ்க்கை நல்லதொரு முன்னேற்றத்தை வந்து கொண்டிருக்கிறது என்று உனக்கே புரிந்துவிடும். நம் வாழ்க்கையில் நல்ல திருப்பம் நடந்து கொண்டிருக்கிறது என்று இந்த திருப்பத்தை உணர்ந்து இனி நம்மை சுற்றி வருகின்ற எல்லா நல்ல விஷயங்களையும் நாம் நிறைவாக பெற்றுக்கொள்ளப் போகிறோம் என்பதையும் என் பிள்ளை நீ உணர்ந்து விட்டாலே போதும். வேறெந்த விஷயங்களும் உன்னை பாதிக்காது. வேறெந்த விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு சற்றென்று விஷய கஷ்டங்களை கொடுக்காது என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். உனக்கு சற்றென்று ஒரு நொடியில் உன் வாழ்க்கை மாறும் என்று உனக்கு தெரியாதல்லவா?
ஆனால் நான் சொல்கின்ற இந்த அடையாளத்தோடு வருகின்றவரை நீ காண்கின்ற நொடி உன் வாழ்க்கை மாற்றத்திற்கான நொடி என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். அப்படி என்ன அடையாளம், யார் யார் என்பதையும், யார் வரப்போகிறார், அவரை கண்டவுடன் நீ என்ன சொல்ல வேண்டும் என்று உன் அம்மா நான் சொல்கிறேன். சற்று கவனமாக கேள். அப்படி என்ன அடையாளம், யார் வரப்போகிறாய் என்பதை கண்டவுடன் நீ என்ன சொல்ல வேண்டும் என்பதையும் உனக்கு உன் வராகி அம்மா சொல்கிறேன். கவனமாக கேள். என் குழந்தையே, நாளைய விடியலில் முருகப்பெருமான் உன் இல்லத்திற்கு வரப்போகிறார். மாலை அணிந்தவர்கள் யாதேனும் ஒருவரை நீ எதிரில் கண்டாயானால், அதிலும் குறிப்பாக அவர்கள் கழுத்திலோ அல்லது இடுப்பிலோ பச்சை துணியினால், பச்சை வண்ணை வேட்டியினாலோ துண்டையோ அணிந்திருப்பதை நீ கண்டுவிட்டாயானால் முருகபெருமானே உன் எதிரில் வந்ததாக நினைத்துக்கொள். கோடியில் ஒருவருக்கு மட்டுமே நடக்கின்ற பாக்கியம் உனக்கான நேரம் நாளைய விடியலிலிருந்து ஆரம்பித்து விட்டது உனக்கு இருக்கின்றது என்பதையும் இந்த நேரத்தில் நீயே யாரெனும் ஒருவரை கண்டுவிட்டால் போதும், முருகபெருமானின் அருள் உன் வாழ்க்கையில் நிறைவாக கிடைக்கிறது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நேரத்தில் நீ சொல்ல வேண்டியது ஓம் சரவண பவா என்பது மட்டும்தான். என் குழந்தையே, நீ நினைத்த மந்திரத்தில் உன் வாழ்க்கையில் உன் கைகளில் அனைத்தையும் கிடைக்கப் போகின்றது என்பதை புரிந்து கொள்ளப் போகின்றாய். நம்பிக்கை கொண்டு என் பிள்ளை, நீ இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லதை நடத்தி வைக்கப் போகிறேன். என்ன நடந்தாலும் உனக்கு நல்லபடியான மாற்றங்களை உனக்கு கிடைக்கும். இனி எல்லாம் உன் வாழ்க்கையில் உன் வசமாக மாறும். இனி எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லபடியாக மாற்றங்களை கொடுக்கும். இனி உன் வாழ்க்கையில் நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. இனி எதற்கும் கலங்காதே. உன் அம்மா என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். நல்லதாகவே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றும் என்றென்றும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.